கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் கச்சேரி மேடு பகுதியில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் கழக தொண்டர்கள், மகளிர் அணியினர் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தினை அனுசரிக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுக தொண்டர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நகர செயலாளர் பரணியோ கணேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கோபி ஒன்றிய செயலாளர் குறிஞ்சிநாதன் மற்றும் நிர்வாகிகள் உட்பட தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.